அம்மா கிளம்புறேம்மா, போயிட்டு வரேன். பாய், டாடா.
சந்தோஷ் போயிட்டு வாப்பா. ஆனா அம்மாக்கு ஒரே ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ண முடியுமா?
என்னம்மா ஹெல்ப் பண்ண முடியுமான்லாம் கேட்குறீங்க? என்ன பண்ணணும்னு சொல்லுங்க, பண்றேன்.
நேற்று மல்லிகை சாமான் வாங்கணுங்கிறதுக்காக லிஸ்டெல்லாம் ரெடி பண்ணி வாட்ஸ்அப்பில் கடைக்கு அனுப்பிச்சி விட்டுருந்தேன். அவங்க பொருளெல்லாம் போட்டு வச்சுட்டாங்களாம். அவங்களால எடுத்துட்டு வந்து தர முடியாதாம்ப்பா. நீ கொஞ்சம் போய் எடுத்துட்டு வந்து தரியா?
ஆ சரிம்மா, நானே போய் எடுத்துட்டு வரேன். ஆனால் யூஸ்வலாக அவங்க தான் நம்ம வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து போடுவாங்க. இப்போ என்ன ஆச்சா?
விசேஷ நாளா இருக்குல்லப்பா, அதனால கடையில ரொம்ப பிஸியா இருக்காங்களாம். எடுத்துட்டு வந்து போறதுக்கு ஆள் இல்லையா, நேர்ல வந்து எடுத்துக்க முடியுமான்னு கேட்டாங்க. நான் பையனை அனுப்பி வைக்கிறேன்னு சொன்னேன். அதான் நீ கொஞ்சம் போய் எடுத்துட்டு வந்து கொடுத்துரு.
அப்படிங்களாம்மா? சரிம்மா, நான் எடுத்துட்டு வந்துடுறேம்மா. அப்போ ஈவினிங் வரும்போது எடுத்துட்டு வந்தால் போதுமா, இல்லை இப்பயே எடுத்துட்டு வந்து தரவா?
ஈவினிங் கிடைச்சா கூட போதும்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ ஆஃபீஸ் முடிச்சுட்டு வரும்போது எடுத்துட்டு வா.
ஆ சரிம்மா, அப்போ நான் கிளம்புறேம்மா.
சரிடா கண்ணா, பார்த்து போ.
ஆ பாய்மா.
பொருளெல்லாம் சந்தோஷம் எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டான். எப்பாடா, எனக்கு ஒரு பிரச்சனை முடிஞ்சுது. இப்ப அடுத்து என்ன வேலை பண்ணணும்? இந்த பூ வாங்குறதுக்கு, பழம் வாங்குறதுக்கு இதுக்கெல்லாம் அரேஞ்ச் பண்ணணும். யார் அனுப்பி வைக்கலாம் இதுக்கு? இந்த அர்ச்சனாவும் பிரியாவும் சும்மா தானே சுத்திக்கிட்டு இருப்பாளுங்க. அவளுங்களை துரத்தி விடுவோம், அப்பதான் கரெக்டா இருக்கும்.
ஏ என்ன அதிசயம், காலையில சீக்கிரமா எழுந்து குளிச்சு ரெடி ஆயிட்ட போல.
ஏன் நாங்களாம் காலையில சீக்கிரமா எழுந்து குளிக்க கூடாதா என்ன?
இல்லை, டெய்லி 9 மணி வரைக்கும் தூங்குவல்ல, இன்னைக்கு 9 o'clock தான் ஆகுது. ஆனால் அதுக்குள்ள குளிச்சுட்டு ரெடியா இருக்க, பார்க்க ரொம்ப அழகா இருக்க.
என்னங்க சொன்னீங்க? மறுபடியும் சொல்லுங்க பாப்போம்.
இந்த மாதிரி தான் பண்ணாதேங்கிறது.
என்ன பண்ணாங்களா இப்போ? என்ன சொன்னீங்கன்னு தானே கேட்டேன். சொல்லுங்க சொல்லுங்க, என்ன சொன்னீங்க?
அதெல்லாம் சொல்றதுக்கு நேரம் இல்லை, நான் மெசேஜ் பண்றேன் சரியா? இப்போ வழியை விடு.
சரி சரி, அப்படியே நிக்க வச்சு அரை மணி நேரம் பேசினா மட்டும் நீங்க சொல்லிடுவீங்க மறுபடியும். அது ஏதோ உங்க வாய் தவறி வந்திருக்கும், அப்படித்தானே?
அப்படிலாம் இல்லை, தள்ளுடி.
ஆ சரி, போயிட்டு வாங்க.
அப்புறம் நந்தினி, ஈவினிங் வெளியே போலாமா, வரியா?
என்ன சொன்னீங்க? வெளியே போலாம்னா சொன்னீங்க?
ஆமாம்மா.
பாரு, அதுக்குள்ள பிளான் பண்ணிட்டீங்களா? சரி, எங்க போறோம்? பார்க்குக்கா, பீச்சுக்கா, தியேட்டருக்கா, எங்க போறோம்? இல்ல மாலுக்கு போறோமா? எங்க போறோம்?
ஐயோ அம்மா, அங்கெல்லாம் இல்லம்மா.
அங்கெல்லாம் இல்லையா? வேற எங்க? பீச்சுக்கா?
ஆஹா இல்ல.
அப்புறம் வேற எங்க எங்க ஈவினிங் போக முடியும்? இல்லைன்னா லாங் டிரைவ் எங்கன்னா கூட்டிட்டு போறீங்களா என்ன? ஈஸியார் வெளியே ரைடு போலாமா?
ஐயோ அதெல்லாம் இல்ல.
பின்ன வேற எங்க தான் போலான்னு கூப்பிட்டீங்க?
அது ஒன்றும் இல்லைம்மா, விசேஷம் வருது இல்ல, அம்மா நேத்து மளிகை சாமான் லிஸ்டெல்லாம் கடைக்கு அனுப்பிச்சிருக்காங்களாம். கடையில இருக்கிறவங்க பொருளெல்லாம் எடுத்துட்டு வந்து போட முடியலையா, ரொம்ப பிஸியா இருக்காங்களாம்.
சரி,
அதனால அம்மா என்ன போய் எடுத்துட்டு வாடான்னு சொன்னாங்க. தனியா போனா நல்லா இருக்காதுல்ல, அதனால தான் உன்னையும் கூட்டிட்டு போலாமேன்னு. வருவியா? என்னடி என்னாச்சு?
நான் கூட நீங்க என்ன வெளியே கூப்பிடுறீங்களே, சரி நான் சொன்ன மாதிரி பார்க், பீச், மாலு, தியேட்டர்னு எங்கேயாவது தான் கூட்டிட்டு போவீங்களோன்னு நினைச்சேன். ஆனா மூட்டை தூக்குறதுக்குள்ள என்ன கூப்பிடுறீங்க நீங்க?
ஏ நீ எல்லாம் தூக்க வேணாமா, நான் அழகா பைக்ல எடுத்து முன்னாடி வச்சுப்போனா நீ என் பின்னாடி உட்காந்து ஜாலியா என்கிட்ட பேசிக்கிட்டே வருவியோ.
அதுவும் நல்லா தான் இருக்கும். சரி ஓகேங்க, நான் வரேன். உங்க கூட மூட்டை தூக்குறதுனாலும் ஓகே தான், கல் உடைக்கிறதுனாலும் ஓகே தான். வரேன்.
So sweet of you Nandini. சரி ஓகே, அப்ப நான் ஈவினிங் வந்து உன்னை பிக்கப் பண்ணிக்கிறேன், ஓகேவா? பாய்மா.
பாய் பாய்.
என்ன சரசம்மா, புளியா சதுர்த்திக்கு ஊரே ஜக ஜகன்னு பொருள் வாங்குறது பாத்திரம் வாங்குறதுன்னு சுத்தின்னு கிடக்குது. நீங்க எங்கேயும் போகாம வீட்டுக்குள்ளேயே உட்காந்துருக்கிறீங்க. செலவு பண்ணி சாமி கும்பிடணும்னு ஆசையா தான் இருக்குது. ஆனா எங்க கிட்ட தான் காசு இல்லையே. இப்படி சொன்னா இப்படியே? நான் கூட இந்த வருஷம் உங்க வீட்டுல வந்து கோழிக்கட்டை சுண்டலெல்லாம் வாங்கின்னு போயிடலாமேன்னு நினைச்சேன். கிடைக்காது போல இருக்குது. சரி விடுங்க, நான் வேற வீட்டை பாத்துக்கிறேன். ரோசம்மா சொல்லு தோஸ்தே, நீ எந்த வீட்டுக்கு போறியா? அந்த வீட்டுக்கே என்னையும் கூட்டின்னு போறியா? நானும் வந்து வாங்கிக்கிறேன். அக்கா என்னக்கா பண்ற? அட சும்மா இராலுமே இல்லையா, ஊரே சாமி கும்பிடும், யார் வீட்டுக்கு போனாலும் கொடுக்க போறாங்க. என்ன ரோசம்மா, நான் சொல்றது கரெக்டு தானே? சரியாதான் சரசம்மா சொல்றேன். இங்க புள்ளியார் கோயில் இருக்குதுல, அங்க கூட அன்னதானத்துக்கு இந்த சக்கரை பொங்கலே, அதுக்கப்புறம் இந்த சுண்டலே அதெல்லாம் கொடுப்பாங்க. அங்கேயும் கூட போய் நம்ம வாங்கி சாப்பிடலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. இன்னும் அங்க கொழுக்கட்டை மட்டும் தான் கொடுக்க மாட்டாங்க. ஏங்க அப்ப நீங்க கோயிலெல்லாம் கூட போய் வாங்குவீங்களா? அதுல நான் தப்பு கிடக்குது, நான் போய் வாங்குவேனேண்ணா. நீங்க தான் கிறிஸ்டின் ஆச்சுங்க. ஆமா கிறிஸ்டியனு தான் நானு. ஆனா இருந்துன்னு போட்டோம், அதனால என்ன? என்ன எந்த சாமியும் சொல்லலையே, என் கர்த்தர் என்ன சொல்லலையே, நீ இந்த கோயில்ல போய் இதை வாங்கி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லலையே. எல்லா சாமியும் ஒண்ணுன்னு தானே எல்லாருமே சொல்லின்னு கிடக்குறாங்க. நானும் அப்படி தானே பார்த்துன்னு கிடக்குறேன். அதனால தானே அவங்க சம்மந்தி வீட்டுல கூழாலாம் வாங்கி குடிச்சேன். மாரியாத்தலுக்கு வச்சது தானே அது. எனக்கு எல்லாம் ஒண்ணுதான்பா. அப்படி சொல்லு ரோசம்மா. சரியான ஆளுதாங்க நீங்க. ஆமா ஆமா. சரி சரசம்மா வா, நம்ம இப்பவே பேப்பர் பேனா எடுத்துக்கின்னு போயிட்டு எவன் வீட்டுல என்ன செய்யறான்னு எழுதிப்போம். அப்பதான் புள்ளையார் சதுர்த்தி அன்னைக்கு கரெக்டா போயிட்டு அவளுங்க வீட்டுல வாங்கின்னு வர முடியும். வா போவோம். ஏங்க இப்படி எல்லாமே கேட்டு எழுதி வச்சுக்கிட்டு போய் வாங்குவீங்க? அதெல்லாம் நான் வாங்குவேன். எனக்கு இங்க கொடுக்க முடியாதுன்னு ஒரு சிரிக்கி சொல்ல முடியாது. ஊர்ல இருக்கிற பாதி பேர் என்கிட்ட காசை வாங்கி இருக்கிறாளுங்க. சுப்பா சரிங்க சரிங்க, அப்ப தருவாங்க. போங்க கிளம்பி போங்க. வா சரசம்மா போவோம். சரி ரோசம்மா. அப்புறம் ரோசம்மா. என்ன சரசம்மா? ரோசம்மா, இந்த புள்ளியாருக்கே கடலை பருப்புல ஒரு லட்டு செய்வாங்க. அது ரொம்ப ரொம்ப ருசியா இருக்கும். இந்த நான் chennai யில இருக்கும்போது இந்த ஷில்பா வீட்டுல அருமையா செஞ்சு வைப்பா அவ. வருஷம் வருஷம் விநாயகர் சதுர்த்திக்கு அவ தருவா. நான் போய் வாங்கி சாப்பிடுவேன். இந்த ஊர்ல அந்த மாதிரி எவ செய்யறான்னு பாருங்க கொஞ்சம், சரியா? அப்படி யாருன்னா செஞ்சாங்கன்னு வைங்கோ, அவங்க வீட்டுக்கு மொதல் போய் அதை வாங்கிட்டு வந்துருவோன்னா. கடலை பருப்பு லட்டா இந்த ஊர்ல இருக்கிற சிரிக்கிங்களுக்குலாம் அதை பத்தி தெரியுமான்னு தெரியலையே. சரி வாங்க, எதுக்கோ போய் விசாரிச்சு வைப்போம். கொஞ்சம் கூட வெக்கமானலாம் இருக்காது போல இருக்குது. அது எப்படி ஒரு ஒரு வீட்லயே போயிட்டு என்ன செய்ய போறீங்கன்னு கேட்டுட்டு விநாயகர் சதுர்த்தி அதுவுமா அன்னைக்கு போயிட்டு அவங்க வீட்டுல அதெல்லாம் வாங்கின்னு வருவாங்க. ச்சே, என்ன ஆளுங்களோ இவங்க ரெண்டு பேரும். இந்த அம்மா கூட சேர்ந்து என் அக்காவும் இந்த மாதிரி இறங்கிடுச்சே.
சந்தோஷ் பார்த்து எடுத்துட்டு போங்க. ஆ சரி அம்மா, இங்கே வச்சிருவா இல்ல உள்ள எடுத்துட்டு போய் வைக்கவா? கூட நான் ஹெல்ப் பண்றேன்.
இங்கே இறக்கி வச்சிருங்கடா, லிஸ்ட் எல்லாம் செக் பண்ணிட்டு அதுக்கப்புறமா உள்ள எடுத்துட்டு போலாம்.
ஆ சரிங்கம்மா.
பாத்து பராகுலு.
ஆ சரிங்கம்மா, பெருசா வெயிட்டெல்லாம் இல்லை இது.
சொல்லுவடாப்பா, நீ சொல்லுவ. என்னன்னா ரொம்ப வெயிட்டா இருந்துச்சு. கேட்ல இருந்து வீட்டுக்குள்ள தூக்கிட்டு வரதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுச்சுடா எனக்கு.
நல்ல வேலைடா உன் அண்ணன் கூட நான் போனேன், இல்லைன்னு வையே இந்த மூட்டையோட சேர்ந்து கீழே விழுந்திருப்பாரு. டேய் உன் அண்ணன் பார்க்கறதாண்டா இப்படி, ஆனா உள்ள ஒண்ணும் இல்லை புஸ்ஸு.
ஏய் என்னடி புசு கிசுனிக்கிட்டு இருக்க என் புள்ளைய? ஏன் அவன் டெய்லி எக்ஸசைஸ் எல்லாம் பண்றான் தெரியும்ல? என்ன கண்ணா, இந்த மூட்டையை தூக்குறதாடா உனக்கு கஷ்டமா இருந்துச்சு?
ஆமா கஷ்டமெல்லாம் இல்ல, லைட்டா கை வலிச்சுது அவ்வளவுதான்.
அதுக்கு பேரு கஷ்டம் தாங்க.
சும்மா இருடி, வர வழியெல்லாம் என்ன கிண்டல் பண்ணிக்கிட்டே வரம்மா. மூட்டையை கூட தூக்க முடியல, நீ எப்படி என்ன தூக்குவேன்னு எல்லாம் சொல்லிக்கிட்டு வந்தா தெரியுமாம்மா?
அவ கிடக்குறாடா, அவளை தான் நீ ஏற்கனவே தூக்கி ப்ரூவ் பண்ணிட்டேல்ல. இப்ப வேணும்னா மறுபடியும் அவளை தூக்குடா.
நான் ரெடி.
நான் ரெடி இல்லை, நான் பைக்கெல்லாம் வேற ஓட்டிட்டு வந்துருக்கேன், என்னால் முடியாது. அம்மா நீங்கள் ஃபர்ஸ்ட் மளிகை சாமானெல்லாம் செக் பண்ணுங்க கரெக்டாக இருக்கான்னு. நான் கடையிலேயே 2 தடவை செக் பண்ணிட்டேன், நீங்களும் இப்போ ஒரு தடவை செக் பண்ணுங்க.
சரிடா, நாங்க செக் பண்றோம். ராகுலுக்கு நான் அதை பிரிடா.
சரிங்கம்மா. அண்ணா நீ போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வேணா, நான் மூட்டையை பிரித்து வைக்கிறேன். வந்து நீ லிஸ்டெல்லாம் படிச்சு வையே, நான் பொருளெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு எண்ணி வைக்கிறேன். சரிடா.
போறத பாரு. அத்தை இந்தாங்க உங்க புள்ளையோட லஞ்ச் பேக்கு.
இந்தாங்க அத்தனை இங்கே கொடுத்துக்கிட்டு இருக்க, எடுத்துட்டு போய் கிச்சன்ல வைடி. டிஃபன் பாக்ஸ் எல்லாம் திறந்து சிங்க்ல போடு, ஓகேவா?
நானா அத்தை?
பின்ன இதுக்காக உங்க அம்மாவை ஏடி நான் ஃபோன் பண்ணி கூப்பிட முடியும்? போடி.
மாமியார் மாமியார் தெரிஞ்சுக்க, எடுத்து நீ பாடியே.
டி லூசி, நானே விளையாடணும்டா அவகிட்ட. ஏ லஞ்ச் பேக் கீழே வச்சிடுறி, உட்காரு. நீ முதல்ல எதுக்கு நின்னுகிட்டு இருக்க?
பரவாயில்ல இருக்கட்டும் அத்தை. என்னதான் இருந்தாலும் நாளை பின்ன உங்க வீட்டுக்கு நான் மருமகளா வந்ததுக்கு அப்புறம் இதெல்லாம் நான் தானே செஞ்சாகணும். செய்யலைன்னா கண்டிப்பா காரி துப்புவீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். அதனால இப்பத்துல இருந்தே பிராக்டிஸ் எடுத்துக்கிறேன். நான் எடுத்துட்டு போயிட்டு இதெல்லாம் சிங்கில் போட்டுட்டு வந்துடுறேன்.
இப்படிதாம்மா இப்படிதாம்மா கெத்த காட்டணும். அவளெல்லாம் அப்படியே கண்ட்ரோல் பண்ணி வைங்கம்மா, அப்பதான் அடங்குவா.
ஏ சும்மா இருடா, நான் வேற நல்ல மாமியார் கதையில தேவையில்லாம என்ன கெட்ட விளாக்கிறது.
லிஸ்டெல்லாம் நான் படிக்கிறேன், நீங்க எல்லாம் கரெக்டா இருக்கான்னு பாத்துக்கோங்க, ஓகேவா?
ஆ சரிம்மா, பார்த்து சொல்லு, ஒண்ணுன்னா சொல்லு.
மாமா நாங்க பாத்துக்கிறோமா, அவ சொல்லிட்டோம் நான் கண்டுபிடிக்கிறேன் எல்லாத்தையும். ஏ சொல்றியே.
ஃபர்ஸ்ட் பொருள் என்னத்தை எழுதியிருக்கிறான்? காமஞ்சள் 1/4 கிலோன்னு எழுதியிருக்கான்டா.
காமஞ்சல்னா?
கட்டி மஞ்சள்ரா ராகுல், உன்னெல்லாம் போய் லிஸ்ட் செக் பண்ண விட்டேன் பாரு. என்ன சொல்லணும் இப்படி நவுருடா, நான் பாத்துக்கிறேன்.
ஆமா ஆமா, நான் தான்மா பண்ணுவேன், எனக்கு இந்த விளையாட்டு ரொம்ப பிடிக்கும், நான் தான் செக் பண்ணுவேன். ப்ளீஸ். இரும்பு மாடி, அப்போ ஒழுங்கா தேடுடா. காமஞ்சல்னா கட்டி மஞ்சள் கரெக்டா இருக்கா பாரு.
சரி சரி பாக்குறேன் பாக்குறேன். கட்டி மஞ்சள் அதுதான் அந்த கலப்பருப்புக்கு கீழே இருக்குது கட்டி மஞ்சள், கண்டுபிடிச்சிட்டேன். அடுத்தபடி கல் உப்பு 2 கிலோ.
தோ தோ இருக்குது.
அண்ணா நான் தான் சொல்லுவேன், நீ கண்டுபிடிக்காத.
ஐயா இந்த பசங்க இருக்குதுங்களே.
இருங்கம்மா இருங்கம்மா. நந்தினி அடுத்து படுறியா? தோகுதிரியா கட்டி மஞ்சள் ஆச்சி அந்த என்னது கல் உப்பு. அடுத்து அடுத்து தூ உப்பு. என்னதே தூள் உப்புடா.
ஓ அதுவா? டேய் உடச்சக்கல்ல பக்கத்துல இருக்குது பாடுறா நாய. ஏ தனித்தனியா எடுத்து வைடா ஒன்னு நித்தியம், எல்லாமே ஒன்னா இருந்தா கன்ஃபியூஸ் ஆகும்.
எல்லாம் ஒன்னாவே இருக்கணும், அப்பதான் தேடும் போது இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். என்ன நந்தினி அடுத்து படிடி. என்னடா இவ்வளவு திட்டு வாங்குற?
ஆமாண்டியா, அம்மா கூட என்ன திட்டுறாங்க பாத்தியா?
சரி விட்றா தங்க, அவங்களெல்லாம் நான் பாத்துக்கிறேன். என்ன அடுத்து ஊ பருப்புன்னு போட்டிருக்காங்க, 2 கிலோ இருக்கா பாரு. ஊ பருப்பா?
ஊ பருப்புனா உளுந்த பருப்புடா பொறுக்கி. கண்ணுக்கு தெரியல உனக்கு? கண்ணுக்கு தெரியலையான்னு கேக்குறேன். தோதான் இருக்குதுல, காராமணிக்கு கீழே இருக்குது பாடுறா.
ஐயோ சந்தோஷ், என்ன நீங்க இவ்வளவு டென்ஷன் ஆகுறீங்க? டே ராகுல் ஓடி வந்துடுறா இப்படிக்கா. பாத்தியாடியே விட்டா என்ன அடிச்ச கொண்டுருவாரு போல இருக்குது இவரு. கடையிலேயே என்னை இப்படி தான் டார்ச்சர் பண்ணாரு. கரெக்டா தேடலன்ட்டு எப்படி திட்டினாரு தெரியுமா கடையில? என்ன 4 கண்ணு வச்சிருக்கிறியே ஒழுங்காவா பார்க்க மாட்டேன்லாம் கேட்டுறா.
ஏண்டி சந்தோஷ் அப்படி கேட்டா உன்ன?
அவர் இதுக்கு மேலேயே பேசினார் அத்தை, நீங்க வேற.
ஏன்டா சந்தோஷ்?
பின்ன அவளுக்கு ஒண்ணுமே தெரியலம்மா. இதோ இப்ப ராகுல் பண்ணிக்கிட்டு இருக்கானே அந்த மாதிரி தான் இவ கடையில பண்ணிக்கிட்டு இருந்தா.
ஐயோ சரியா போச்சு போ.
கடையில செம்ம கடுப்பாயிடுச்சுமா. லிஸ்ட்ல காப்பருப்பு இருக்கா பாருடின்னு கேட்டா காப்பருப்புன்னா என்ன பருப்பு, கருப்பு பருப்பான்னு கேக்குறாமா இவ. கடலை பருப்புன்னு கூட தெரியல இவளுக்கு.
போட்டு கொடுத்துட்டாரு.
சூப்பர் நந்தினி.
கருப்பு பருப்புன்னு ஒண்ணு இல்லடி நந்தினி. ஐயோ கடவுளே, இந்த குழந்தைக்கு எதுவுமே தெரியல. நான் உனக்கு எல்லாம் சொல்லி தரேன்னு.
சொல்லி கொடுத்தாலும் அவ தலையில அதெல்லாம் ஏறாதுமா, நீங்க வேற எனர்ஜி தான் வேஸ்ட் ஆகும்.
ஏங்க நீங்க கொஞ்சம் அமைதியா இருக்கீங்களா? அதெல்லாம் போக போக தான் கத்துப்பேன் நானு. நீங்க சொல்லிதாங்க அத்தை, நான் கத்துக்கிறேன். சரி லிஸ்ட்ல அடுத்து போவோமா? டேய் சர்க்கரை 2 கிலோ இருக்கா பாரு. அதோ இருக்குது, கண்ணு முன்னாடி இருக்குது.
இது வேலைக்காகாதுமா, இந்த பசங்க இப்படியே படிச்சுக்கிட்டு இருந்தது வையா நைட்டு ஃபுல்லா உட்காந்து படிக்கணும். என்ன நந்தினி, நீ அதுல இருக்கிறதெல்லாம் படிடி, நான் கரெக்டா பார்த்து சொல்றேன்.
அடடே, மல்லிகை சாமான் செக்கிங் போயிட்டு இருக்க.
ஆமாக்கா, நான் தான் செக் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
உனக்கு அதெல்லாம் தெரியுமா ரகுலு?
தெரியுமே
அக்கா, அவனுக்கெல்லாம் ஒண்ணும் தெரியாது, சும்மா நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கான். நந்தினி, நீ லிஸ்ட்ல அடுத்து படி.
ரொம்ப தான். சரி சரி நீங்களே பாத்துக்கங்க, நான் சும்மா வேடிக்கை பாக்குறேன். நந்தினியா
ரொம்ப பண்றங்கடி, ஆனா படிடி, அடுத்து என்ன இருக்குதுன்னு படி.
கவலைப்படாத, அவரை நம்ம அப்புறமா பழி வாங்கலாம். சரி சரி
படியேண்டி.
சந்தோஷம், எதுக்குடா கத்துற? பொறுமையா கேளு. நந்துமா அடுத்து சொல்லு.
நான் அந்த சொல்றேன் அத்தை, எவ்வளவு அன்பான அத்தையா இருக்காங்க அத்தை.
சொல்லேண்டி.
இரியா சும்மா கத்தாத. அடுத்து என்ன போட்டிருக்காங்க? கோக்கடலை 1 கிலோ.
கோக்கடலையா? ஏய் நல்லா பாருடி, வே கடலைன்னு போட்டிருக்க போறாங்க.
ஓ ஆமாமா கரெக்டு, வேக்கடலை வெள்ளை கடலைன்னு போட்டிருக்காங்க. சாரி.
வா, கொண்ட கடலைம்மா அது. அடுத்து பாரு.
அந்த ஏதோ பாக்குறேன். அடுத்து என்ன போட்டிருக்காங்க? சீரகம் 100 கிராமு, மிளகு 100 கிராமு,
அதெல்லாம் இருக்கு இருக்கு. அடுத்து அடுத்து.
டீ தூள் பாக்கெட் 1 கிலோ 1, அதுக்கப்புறம் நெய் 1, அதுக்கப்புறம் அந்த சாமான் துலக்கிற சோப்பு 1. என்ன போட்டிருக்காது? ஏதோ ஒரு பாருன்னு போட்டிருக்காங்க.
ஓகே ஓகே, எல்லாம் இருக்கு. அடுத்து அடுத்து.
அதுக்கப்புறம் ஊக்கடலைன்னு போட்டிருக்காங்க.
ஊக்கடலை, உடச்ச கடலை. அடுத்து சீக்கிரம் சொல்லு.
இருங்களா, பார்த்து தானே படிக்க முடியும். இது என்னது இது? காராமணின்னு போட்டிருக்காங்கங்க.
காராமணி தானே, அதை படிக்கிறதுக்கு என்ன இவ்வளவு கஷ்டமா இருக்கு உனக்கு? காராமணி இருக்கு, அடுத்து படி.
ஐயோ என்ன இவரு ஓவரா பண்றது. அடுத்து வெந்தயம் 1/4 கிலோன்னு இருக்கு.
வெந்தயம் 1/4 கிலோ இருக்கு. அடுத்து.
அடுத்து கடுகு 1/4 கிலோ.
கடுகு 1/4 கிலோ இருக்கு இருக்கு. அடுத்து.
அடுத்து கேழ்வரகு 3 கிலோ போட்டிருக்காங்க.
கேழ்வரகு 3 கிலோ இருக்குடி. அடுத்து.
அடுத்து டாய்லெட் கிளீனர் 1.
டாய்லெட் கிளீனர் இருக்கு. அடுத்து.
குளிக்கிற சோப்பு ஒரு டப்பாங்க.
அதுக்கு பேர் இல்லையா?
பேரெல்லாம் சொல்லப்படாது இல்லையா? நம்ம அடுத்துக்கு போவோம்.
சரி சரி, வேக வேகம். அடுத்து.
என்ன இருந்தாலும் எனக்கு கேப்பே விட மாட்டாரு. படிச்சு படிச்சு வாயில வலிக்குதே. முந்திரி.
முந்திரின்னு சொன்ன போதுமா, எவ்வளவுன்னு சொல்லு.
சொன்னா இப்ப நான் அளக்கவா போறீங்க உட்காந்து? முந்திரி இருக்குதான்னு பாருங்களேன்.
கேட்டதுக்கு பதில சொல்லு. முந்திரி எவ்வளவு இருக்கு?
சந்தோஷ் ரிலாக்ஸா இருடா.
அதெல்லாம் ஒண்ணு இல்லம்மா, முந்திரி எவ்வளவுன்னு கேட்டேன்.
ஏங்க 100 கிராம் போட்டிருக்காங்கங்க. திராட்சை 100 கிராம்.
அதெல்லாம் இருக்கு. அடுத்து.
அடுத்து அடுத்துன்னு வாயில உளருதே. அடுத்து சில்லி பவுடருங்க.
ஒரு பாக்கெட்டு தானே இருக்கு. அடுத்து.
நெய் 1/2 கிலோ.
நெய் 1/2 கிலோ இருக்கு.
அப்புறம் மைதா பாக்கெட் 1/2 கிலோ 2.
மைதா பாக்கெட் 1/2 கிலோ 2 இருக்கு. அடுத்து.
நான் சொல்ற இதெல்லாம் அப்படியே திருப்பி சொல்றீங்களா? இருங்க. ரவை 1/2 கிலோ 2.
ரவை 1/2 கிலோ 2 இருக்கு. அடுத்து.
சேமியா 1/4 கிலோ பாக்கெட்டு 4.
சேமியா 1/4 கிலோ பாக்கெட்டு 4. அடுத்து.
அடுத்து I love you 2 kilo.
I love you 2 கிலோவா? ஏ நந்தினி,
மளிகை சாமான் வாங்கிட்டு வந்து அதை படிச்சு சொல்றது இவ்வளவு சந்தோஷமான விஷயமா இருக்கும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலப்பா. அதுவும் லவ்வோடு.
நம்ம என்ன சொன்னாலும் ஒரு கிளிப்புள்ள மாதிரி திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதனாலதான் வச்சல அங்க பஞ்ச. சூப்பர் நந்தினி, அவருக்கு தேவை தாண்டி இதெல்லாம். சரி சரி நீ மேல படிடி.
பிசாசுங்களா என்னமோ பண்ணிட்டு போங்க. அம்மா மீதியெல்லாம் நீங்க செக் பண்ணிக்கோங்கம்மா, நான் போறேன் உள்ள.
ஐயோ, அவன் கோச்சிக்கிட்டு போயிட்டான் போலயே.
பரவாயில்ல விடுங்கம்மா, பாத்துக்கலாம். அதெல்லாம் அவங்க ரெண்டு பேரும் சமாதானம் ஆயிடுவாங்க. நந்தினி அடுத்து சொல்லு, நான் பாக்குறேன். ஆ சரிடா. டேய் உடனே என்ன திட்டு வராடா அப்புறமா. ஏ அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டேறிடி, நீ அடுத்து சொல்லு. கக்கூஸ் கழுவோம்ல அது. என் நாய ஏற்கனவே தான் டாய்லெட் கிளீனர்னு சொன்னல, அப்புறம் எதுக்கு இப்ப கக்கூஸ் கழுவுறதுன்னு சொல்ற? சும்மா.
ஐயோ, என் தலை வலிக்குது, முடியல இந்த பசங்களோட என்னால. ஏ அர்ச்சனா, அந்த லிஸ்ட் அவகிட்ட இருந்து புடுங்கிடி, நம்ம பாத்துக்கலாம். ஏ ரெண்டு பேரும் ஏந்து ஓடுங்க இங்க இருந்து.
அதுவும் கரெக்ட் தான். என்ன தெரியும், வாடி போலாம், அவங்க பாத்துக்கிட்டோம். இந்த மாதிரி விஷயம்லாம் நம்மளுக்கு செட் ஆகாது, வாடி போலாம். அதுவும் சரிதான்.
சபா, ரொம்ப சந்தோஷமா. அந்த லிஸ்ட்டை உன் அக்கா கிட்ட கொடுத்துட்டு இடத்த காலி பண்ணி குடுடி நந்தினி, நான் பாத்துக்கிறேன்.
இந்தாக்கா. சரி வாடா, நம்ம போய் வானகரனை பார்ப்போம். வா போலாம்.
இங்க இருந்து போற ஐடியாவை நீங்க முன்னாடியே எடுத்திருக்கணும். சரி அர்ச்சனா, பிரியா, நீங்க ரெண்டு பேரும் உட்காருங்க, நம்ம செக் பண்ணிப்போம்.
அண்ணா அண்ணா என் சல்ல குட்டியில நீனே. சாரிண்ணா.
உன் சாரியை வேணாம், ஒன்றும் வேணாம், போடா இங்கிருந்து. சும்மா வெறுப்பேத்துறீங்கடா நீங்க என்ன.
இப்போ நாங்கள் என்ன பண்ணிட்டோம்னு இப்படி பண்றீங்க நீங்க? அதான் நான் சும்மா தொட்டதுக்கெல்லாம் கோச்சுக்காதண்ணா.
நான் ஒன்றும் தொட்டதுக்கெல்லாம் கோச்சிக்கல. நான் எவ்வளவு நேரம் சும்மா இருங்க அமைதியா இருங்கன்னு சொன்னேன். நீங்க எங்கன்னா கேக்குறீங்களா என் பேச்ச? இவ்வளவு என் பேச்ச சுத்தமா கேட்க மாட்டேங்கிறா. வர வர நீயும் இவ்வளவு மாதிரியே பண்ணிக்கிட்டு இருக்கடா.
உன் பேச்சை கேட்க கூடாதுன்னுலாம் இல்லை, நான் சும்மா ஃபன்னா தானே விளையாடிக்கிட்டு இருந்தோம். ஆமா சந்தோஷ் விடுங்க.
நீ பேசாதன்னா நான் அவனை கூட மன்னிச்சு விட்டுருவேன். நீ ஏன் இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க? எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது நந்தினி.
அப்ப அண்ணனுக்கு என் மேல கோவம் இல்லை அப்படிதானேண்ணா?
கோவம் இருக்குதுதான், ஆனா ரொம்ப இல்ல.
இது போதண்ணா, இது போதண்ணா, என் சொல்ல குட்டினா நீ. Thank you அண்ணா, என் சொல்ல குட்டி.
டேய் லூசு, என்னடா பண்ணிட்டு போற? அறிவு கட்டுவனே.
அது தம்பியின் அன்பான முத்தம்னா. ஏண்டி நந்தினிய, நீ ஏன் ஒன்னு கொடுத்துட்டே ஓடி வந்துரு பேசாம. லூசு பையில எப்படா மீதியா ஆளப்பாரு நல்லா கொடுக்குறாங்க. இந்த ஆளுகிட்ட பேசுறதுக்கே பயமா இருக்குது. இதுல இது வேற.
இப்ப நீ என்ன சொன்ன?
இங்க பாருங்க சந்தோஷ், வார்த்தைக்கு வார்த்தை குற்றம் கண்டுபிடிச்சிக்கிட்டே இருக்காதீங்க சந்தோஷ். அதெல்லாம் கொஞ்சம் கூட நல்லாவே இல்ல.
நான் ஒன்னுத்தையும் கண்டுபிடிக்கலம்மா. என்ன கொஞ்ச நேரம் தனியா விடுனா. நானே ஆபீஸ் முடிச்சுட்டு கடைக்கு போயிட்டு மூட்டையெல்லாம் தூக்கிட்டு வந்து வீட்டுல வந்து உட்காந்துருக்கேன். உன்ன மாதிரி ஒரு நாள் ஃபுல்லா சும்மா வெட்டியா இல்ல.
எதுக்கு இப்படி விஷம் மாதிரி பேசுறீங்க?
நான் ஒன்னும் அப்படியெல்லாம் பேசல. என்ன கொஞ்ச நேரம் தனியா விட.
இப்ப நான் என்ன பண்ணிட்டேன்னு இவ்வளோ சீன் ஓட்டுறீங்க நீங்க? நான் ஏதோ சும்மா ஃபன்னா தானே அதெல்லாம் சொன்னேன். இதெல்லாம் ஒரு விஷயமாங்க?
என்ன இதெல்லாம் ஒரு விஷயமானு கேக்குற? நான் உன்கிட்ட மல்லிகை சாமான் லிஸ்ட் தானே சொல்லிக்கிட்டு இருந்தேன். நீ எதுக்கு தேவையில்லாம I love you 2 கிலோன்னுலாம் சொன்ன? இதெல்லாம் என்ன ஃபன்னாவா இருக்கு? அதுவும் அத்தனை பேர் முன்னாடி. நீ என்ன என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? நான் என்ன உன் வயசு பையனா? எல்லாரும் முன்னாடி என்ன கிண்டல் அடிச்சுக்கிட்டு இருக்க எப்ப பாரு.
நான் லிஸ்ட் படிச்சுக்கிட்டே இருக்கும்போது நீங்கள் என்ன டென்ஷன் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க சந்தோஷ். அடுத்து அடுத்துன்னு கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. சரி உங்களை ஆஃப் பண்ணணுமேங்கிறதுக்காக தான் அப்படியெல்லாம் சொன்னேன், மற்றபடி வேற எதுக்காகவும் இல்லை. உங்களை கிண்டல் அடிக்கணும்லாம் இல்லை. அப்போ கூட நான் என்ன தப்பான வார்த்தையா எதனா உங்களை சொன்னேன்? இல்லை இல்லை, எதுக்கு தேவையில்லாமல் எல்லாத்துக்கும் என்னை எதனா சொல்லிக்கிட்டே இருக்கீங்க?
இங்க பாரு நந்தினி, ஒண்ணும் தெரியாத குழந்தை மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காத. நீ எப்ப பாரு என்ன கிண்டல் அடிச்சு தான் பேசிக்கிட்டு இருக்க. அதுவும் எல்லாரும் முன்னாடி என்ன ஒரு மாதிரி சங்கடப்படுத்துற. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அதெல்லாம்.
ரொம்ப அநியாயமாக பேசாதீங்க. நான் உங்களுக்கு எதுவுமே சொல்லலை.
எல்லாரும் முன்னாடி உங்களுக்கு I love you தான் சொன்னேன். அது என்ன தப்பு? அதுல என்ன நீங்க கஷ்டப்பட்டுட்டீங்க? அதுல என்ன நீங்க சங்கடப்பட்டுட்டீங்க? உங்களுக்கு தானே நான் I love you சொன்னேன், வேற யாருக்கும் சொல்லலையே.
இங்க பாரு நந்தினி, அத்தனை பேர் முன்னாடி நீ என்கிட்ட அப்படி எல்லாம் பேசுறது எனக்கு பிடிக்கல நந்தினி. அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். எனக்கு இதெல்லாம் சுத்தமா பிடிக்காது நந்தினி, சொன்னா புரிஞ்சுக்கோ.
அப்போ உங்களுக்கு என்னதாங்க பிடிக்கும்? ஏங்க ஆனா நான் ஒன்னே ஒன்று சொல்லட்டுமா? இப்போ நான் மட்டும் இப்போ என் இடத்துல வேற எவ்வளவு இருந்திருந்தான்னு வைங்களேன், சத்தியமா உங்களை பிரேக்கப் பண்ணிட்டு போயிருப்பா. அந்த மாதிரி ஆள் நீங்க.
தேவையில்லாததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காதுன்னா. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நீ கூட தானே என்ன வேணான்னு சொன்னா, என்னமோ இப்ப வந்து இங்க பாரு நந்தினி, என்ன தேவையில்லாம கிளறாத, நீ கிளம்பு.
உண்மையிலேயே நீங்க ரொம்ப ஓவரா தான் பண்றீங்க. நீங்க உங்களை நம்பி எதுக்கு தான் நான் ஊர்ல இருந்து வந்தேன்னு எனக்கே ஒன்றும் புரியல. என்ன பண்ணாலும் நீங்க ஏதாவது ஒரு குத்தம் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. விளையாட்டா பண்ணதுக்கு கூட நீங்க இப்போ இப்படியெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டீங்க. நான் போறேங்க.
நந்தினி எங்க போற? ப்ளீஸ் தயவு செஞ்சு அழாத, நான் ஏதோ டென்ஷன்ல பேசிட்டேன், ப்ளீஸ் I'm sorry. உட்காரு நந்தினி ப்ளீஸ்.
இல்லை இல்லை சந்தோஷ், விட்டுருங்க. நான் அக்கா வீட்டுக்கு போறேன். எனக்கு உங்ககிட்ட பேசவே உண்மையிலே இஷ்டம் இல்லை. நீங்க ரொம்ப ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. தயவு செஞ்சு உங்களை மாத்திக்கங்க. என் இடத்துல இருந்து வேற ஏதாவது பொண்ணு இருந்தா நீங்க இப்படியே பிஹேவ் பண்ணுவீங்க? ஏன் உங்க தம்பி கூட தான் உங்களை கிண்டல் அடிச்சான், ஆனா நீங்க அவனை மன்னிச்சிடுறீங்க. நான் மட்டும் உங்களுக்கு என்ன? இல்ல இன்னைக்கு உங்க தங்கச்சி கூட தான் மனோஜை எதிர்த்து எதிர்த்து பேசிக்கிட்டு இருந்தா, அதுக்கெல்லாம் சூப்பர்ன்னுலாம் சொல்றீங்க. நான் உங்களை பேசினா மட்டும் உங்களுக்கு கோவம் வருது. நீங்க எல்லாத்தையும் என்ஜாய் பண்றீங்க சந்தோஷ். நீங்க யாரு பேசினாலும் என்ன பேசினாலும் என்ஜாய் பண்றீங்க. ஆனா நான் உங்களுக்கு எதனா சொன்னா மட்டும்தான் உங்களுக்கு சுருக்குன்னு கோவம் வருது. இப்போ எனக்கு அது நல்லா புரிஞ்சிச்சு சந்தோஷ். சத்தியமா உங்ககிட்ட பேசவே மாட்டேன். கிண்டல் அடிச்சு இல்லை, நார்மலா கூட இனிமேல் நான் பேச மாட்டேன். விட்டுருங்க.
ஐயோ இவ வேற அழுதுகிட்டே போறாளே, நான் என்ன பண்றது? என் டென்ஷனை எனக்கு யார்கிட்ட காமிக்கிறதுனே தெரிய மாட்டேங்குது. எப்ப பாரு இவகிட்டயே கோவத்தை காமிக்கிறேன். இப்ப நான் என்ன பண்றது? என் தம்பி தங்கச்சி என்ன கலாய்ச்சாங்கன்னா எனக்கு அதெல்லாம் பெருசா இருக்க மாட்டேங்குது. நான் சொன்னா அதுங்க கேட்டுக்கோங்க, ஆனா இவ கேட்கவே மாட்டா. அதனாலதான் இவகிட்ட கோவமா சொல்றேன், என்னை புரிஞ்சுப்பான்னு நினைச்சுதான் சொல்றேன். ஆனா இவ இப்படி பேசிட்டு போறாளே. ஐயோ இவளை எப்படி சமாதானப்படுத்துறது நான் இப்ப?
அக்கா சும்மா சொல்லக்கூடாது, முட்டை பப்ஸ் வேற லெவல்ல இருந்துச்சுக்கா. எந்த கடையிலக்கா வாங்கிட்டு வந்தாரு மாமா?
தண்டையார்பேட்டில் தான் ஏதோ ஒரு பேக்கரியில வாங்கிட்டு வந்தேன்னு சொன்னாரு.
அப்படியாக்கா? செம்மையா இருக்குதுக்கா பப்ஸ், வேற லெவலுக்கா. இந்த மாதிரி ஒரு பப்ஸை நான் சாப்பிட்டதே இல்லை. யூஸ்வலா முட்டை பப்ஸ் நம்ம சாப்பிட்டோன்னு ஏன் அந்த முட்டை ஒரு மாதிரி பச்சை கலர்ல இருக்கும். அப்புறம் இன்னொரு பக்கம் அந்த மசாலாவெல்லாம் பார்த்தோன்னா ஒரு மாதிரி கருப்பு கலர்ல இருக்கும். ஆனா இதுல அப்படியே ஆரஞ்சு கலர்ல இருந்தது பாருங்க. அப்படியே மசாலா அப்படியே ஒரிஜினலா இருக்குது. ஓ, இன்னும் 2-3 கூட தின்னணும் போல இருக்கு.
அதுக்கு என்ன, நாளைக்கும் வரும்போது வாங்கிட்டு வர சொல்றேன்.
சூப்பருக்கா, வாங்கிட்டு வர சொல்லு. நாளைக்கு எனக்கு மட்டும் 3 வாங்கிட்டு வர சொல்லு. உன் பிள்ளைங்களுக்குலாம் ஒன்று ஒன்று வாங்கி கொடுத்தா போதும்னா, எனக்கு மட்டும் 3 வேணுக்கா, 3 வேணும். எனக்கு இன்னைக்கு ஒன்று சாப்பிட்டது பத்தல.
சரிடி.
அக்கா நானும் முடிவு பண்ணிட்டேன்க்கா.
என்னதுமா?
நம்ம மணி மாதிரி நானும் இனிமேல் நல்லா தின்ன போறேன்க்கா. நல்லா கட்டு கட்டுன்னு கட்டணும், அப்பதான்க்கா சரிப்பட்டு வரும்.
என்னடி திடீர்னு இப்படி சொல்ற?
ஆமாக்கா, இந்த சந்தோஷம் சமாளிக்கிறதுக்கு தனியா சாப்பிட்டவனுக்கா. அந்தாலும் ரொம்ப ஓவரா பண்றாருக்கா. எனக்கு எவ்வளவு கடுப்பா வந்தது தெரியுமா?
இப்போ கூட அவர்கிட்ட சண்டை போட்டுட்டு தான் வந்தேன். அழ வச்சிட்டா இருக்கா அவரு என்ன.
நினைச்சேன் அப்பவே, நீ வீட்டுக்குள்ள வரும்போதே ஒரு மாதிரி டல்லா வந்தியே, அப்பவே நினைச்சேன்.
அதானே உனக்கு தெரியாம இருக்குமான்னு. அக்கா அவர் ரொம்ப ஓவரா பண்றாருக்கா. நான் I love you சொன்னல, அது எல்லாரும் முன்னாடி சொல்லிட்டனோ, அதனால அவருக்கு வந்து ஒரு மாதிரி சங்கடமா போச்சான், கஷ்டமா போச்சான். இனிமேல்ட்டு அப்படியெல்லாம் என்கிட்ட பேசாத, கிண்டல் அடிக்காத, அப்படி இப்படின்னு சொல்றாருக்கா. ரொம்ப பண்றாருக்கா அவரு.
இதுக்கெல்லாம் மாதிரி உன்னை திட்டுறான் அவன்.
ஆமாக்கா, கடுப்பேத்தரா இருக்கா அவரு. அவர் என்ன சொன்னார் தெரியுமா, காலையில என் கூட வா நந்தினி, மளிகை சாமான் போய் எடுத்துட்டு வரலான்னு சொன்னாரு. ஆனா இப்போ ஈவினிங் என்கிட்ட சண்டை போடும்போது என்ன தெரியுமா பேசுறாரு, நான் நாள் ஃபுல்லா ஆஃபீஸ்ல வேலை செஞ்சுட்டு வந்துட்டு மூட்டையெல்லாம் தூக்கிட்டு வந்து வீட்டுக்கு வந்து மளிகை சாமான்லாம் படிச்சு சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ என்ன அந்த நேரத்துல கிண்டல் அடிக்கிற, நீ எல்லாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, நாள் ஃபுல்லா வெட்டியா தானே இருக்கிறேன்னு அப்படியெல்லாம் பேசுறாருக்கா அவரு.
கடவுளே, நீங்க ரெண்டு பேரும் புருஷ பொண்டாட்டியை விட பயங்கரமா சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஆனா நான் ஒண்ணு சொல்லவா நந்தினி, நீ இந்த வீட்டு பொண்ணு இல்லாம நீ ஏதாவது வெளி பொண்ணா இருந்தேன்னு வச்சுக்கேன், அதாவது சந்தோஷுக்கு தெரியாத பொண்ணா இருந்து திடீர்னு அவன் லவ் பண்ண பொண்ணா இருந்ததுன்னு வையேன், சத்தியமா உங்ககிட்ட அந்த அளவுக்குலாம் சண்டை போட மாட்டான். உன்னை அவன் சின்ன வயசுல இருந்தே பாத்துக்கிட்டு இருக்கான்ல, அதனால தான் அவனால உங்ககிட்ட ஈஸியா கோவப்பட முடியுது. உங்ககிட்ட அதிகமா உரிமை எடுத்துக்கிறான் அவன்.
தெரியுதுக்கா, அதை தான் நானும் சொல்லி திட்டிட்டு வந்தேன். அந்த ஆளு வேற ஒருத்தி இருந்தா நேரத்துக்கு உன்னை விட்டுட்டு ஓடி இருப்பா, பிரேக்கப் பண்ணிருப்பான்னு. ஆனா அதுக்கும் அந்த ஆளு என்னதான் பிடிச்சி திட்டணும்.
அக்கா அக்கா நந்தினி உள்ள இருக்காள் அக்கா?
நந்தினி சந்தோஷம் வந்திருக்காண்டி.
ஐயோ என்னக்கா இந்த ஆளு, இப்போதான் நிம்மதியாக பப்ஸு சாப்பிட்டேன். இப்போ நான் சாப்பிட்ட எனர்ஜி எல்லாம் இந்த ஆளுகிட்ட பேசியே வீணாக போகுது. ஐயோ அக்காக்கா நான் இங்கே இல்லைன்னு சொல்லிடு.
அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லடி. கார்த்தி மாமா வேற வெளியே தானே இருக்கிறாரு, அவர்கிட்டயும் கேட்டிருப்பாண்டி இவன், அதனாலதான் கரெக்டா வந்து கதவு தட்டுறான். நீ கொஞ்சம் அமைதியா இரு, நான் அவனை உள்ள அனுப்புறேன், நீ பேசு.
சரி
அக்கா நந்தினி இருக்காள் அக்கா உள்ள?
ஆ இருக்கப்பா சந்தோஷம், இதோ வரேன் இரு.
அக்கா அவளை மாடிக்கு கொஞ்சம் அனுப்பி விடுங்கக்கா, நான் மேலே வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பேன்.
ஆ சரிப்பா, கிளம்பு.
நான் போல. உன் பிள்ளைங்கெல்லாம் பப்ஸு சாப்பிட்டுருச்சா?
சாப்பிட்டுட்டாங்களே, ஏன்டி கேக்குற?
புடிங்கி திங்கிறதுக்கு தான் கேட்குறேன். எப்படியோ இப்போ என் ஆவியே போக போக நான் கத்திட்டு தான் வரணும் கீழே. சரி விடுங்க, நான் போகிறேன். அக்கா நைட்டுக்கு எனக்கு நிறைய சோறு போட்டுறேன்னா.
சரிடி.
ஏன் அவ்வளோ தூரம் தள்ளி உட்காந்துருக்க?
ஒரு பாதுகாப்புக்கு தான், வேற ஒன்றும் கிடையாது.
பாதுகாப்புக்கா? நான் என்ன பண்ண போறேன் உன்னை?
நீங்களாம் ஒன்றும் பண்ண போகிறது இல்லை. இருந்தாலும் நீங்கள் எப்படியே பேச ஆரம்பிச்சிங்கன்னா இது எங்கே போய் முடியும்னு எனக்கு தெரியும். அதான் கடற்கடன்னு இறங்கி ஓடிடலாம்ல, அதுக்கு தான் இப்படி உட்காந்துருக்கேன்.
சாரி கேட்கலான்னு தான் உன்னை கூட்டிட்டு வந்தேன். நான் எதுவும் பேச மாட்டேன், சாரி.
பேசாம நீங்கள் ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கோங்க சந்தோஷ். இப்போலாம் நிறைய சாரி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க என்கிட்ட.
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை.
சரி அவ்வளோதானே, பேசிட்டீங்கல்ல, கீழே போலாமா?
என்ன அவசரம் இப்போ? கொஞ்ச நேரம் தான் என் கூட பேச.
பேசினாதான் அப்படியே சண்டைக்கு வந்து நிற்கிறீங்களே. நான் இனிமேல் உங்ககிட்ட கம்மியாக தாங்க பேசுவேன். நீங்கள் வாங்க கீழே போகலாம்.
அப்படிலாம் சொல்லாத. இங்க பாரு, நான் சொல்றது கேளு. நீ மத்தவங்க முன்னாடி என்கிட்ட I love you சொல்லாத, தனியா இருக்கும்போது சொல்லு. தோ இப்ப சொல்லு, நான் ஜாலியா கேட்டுக்கிறேன்.
இங்க பாருங்க, முதல்ல நீங்கள் பின்னாடி போங்க. எதுக்கு நீங்கள் என் பக்கத்தில் வந்து உட்காந்தீங்க? எனக்கு உங்களை பார்த்துட்டு ஆதரத்திரமா வருது. ஏங்க நேற்று கூட தான் நீங்களும் நானும் தனியாக இருந்தோம். நான் உங்ககிட்ட தானே உங்களை பார்த்து தானே எழுதி சொன்னேன். நீங்கள் பதிலுக்கு என்னங்க சொன்னீங்க? தேங்க்ஸ்னு சொன்னீங்க. Thanks, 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 தேங்க்ஸ்னு சொன்னீங்க. உன் மண்டையில் உரைக்குதா இல்லையா?
எதுக்கு இப்படி பேசுற?
நான் தனியா இருக்கும்போது I love you சொல்லுங்கிறீங்க. ஏங்க யாருங்க நீங்க முதல்ல? இல்ல நீங்க யாருங்கன்னு கேக்குறேன். ஏங்க நீங்க என்ன எனக்கு கள்ளக்காதலனா? இல்ல இல்ல, எல்லாரும் முன்னாடியே தானே நீங்களும் நானும் love பண்றோம். அப்புறம் என்னங்க ரொம்ப பண்றீங்க?
ஏய், இப்படி எல்லாம் பேசாத நந்தினி.
இப்ப மட்டும் இப்படி சிரிக்கிறீங்க, பேசாத நந்தினின்னு. இங்க பாருங்க சந்தோஷ், மாத்திக்கங்க உங்களை, அவ்வளவுதான் சொல்லுவேன் நான். எனக்கு எப்பெல்லாம் தோணுதோ நான் அப்பெல்லாம் என்ன வேணாலும் பேசுவேன் சந்தோஷ், நீங்க அதெல்லாம் கேட்டுக்கணும், அவ்வளவுதான். சும்மா நான் அவனும் உங்களை கிண்டல் பண்ணணும்லாம் சுத்தல சந்தோஷ், அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க.
சரி மாத்திக்கிறேன் போதுமா? ஆனா என்ன அழகா ராகுல் சமாதானப்படுத்தினால அந்த மாதிரி நீயும் சமாதானப்படுத்திட்டு போக வேண்டியது என்ன? எதுக்கு தேவையில்லாம என்கிட்ட சண்டை போடுற?
நான் சண்டை போடுறேன்னா? சரி சரி, என்ன சொன்னீங்க? ராகுலு உங்களை சமாதானப்படுத்தின மாதிரி, அதாவது உங்க தம்பி உங்க கண்ணத்துல ஒரு முத்தத்தை கொடுத்துட்டு போனான், அந்த மாதிரி நானும் உங்களை சமாதானப்படுத்தணுமா? ஐயோயோ, நான் உங்களுக்கு ஒரு I love you சொன்னதுக்கே நீங்க என்ன கிளாஸ் எடுக்கிறீங்க பயங்கரமா உட்கார வச்சு. இப்ப நான் அதை வேற பண்ணிட்டுன்னு வைங்களேன், அவ்வளவுதான், நீங்க என்ன மனுஷியை கூட மதிக்க மாட்டீங்க.
அப்படியெல்லாம் கிடையாது, நான் தானே கொடுக்க சொல்றேன்.
பாரு, விஷப்பூச்சி மாதிரி பேசாதீங்க. நீங்க கொடுக்க சொன்னா நான் கொடுக்கணுமா? இதோ ஆளை பாரு நல்லா, என்னென்ன கவி பாப்பா நினைச்சீங்களா? பாப்பா பாப்பா வந்து ஒரு முத்தா கொடுக்கறதுக்கு கண்ணெல்லாம் அப்படியே நோண்டிடுவேன். ஐயோ, உன்னை பார்த்தாலே எனக்கு கோபமா வருதியா? உன் பப்ஸை போய் திருடி தின்னுற மாதிரி போ.
எப்படி போறா பாரு. கடவுளே, இது நல்ல வேளை சமாதானம் ஆயிட்டா, எனக்கு இது போதும்.